இது வந்து ஒரு ரவுடி பேசுற பேச்சு. முறைச்சா நாலு தட்டு தட்டுவேன் அப்படின்னா இந்த அதிகாரத்தை இவங்களுக்கு யார் கொடுத்தது? முன்னாள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் எங்கேயாவது ஒரு இடத்துல திருமாவளவன் அவர்களை பற்றியோ விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பற்றியோ எங்கேயாவது ஒரு இடத்துல தவறா பேசியிருப்பாரா? அப்படி இருக்கும்போது தேவையில்லாம எந்த விதமான ஆதாரங்களும் இல்லாம அடங்க மறு, அத்துமீறு, அகேன்ஸ்ட் கான்ஸ்டிடியூஷன் போ அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயுமே பாபா சாஹிப் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் எங்கேயுமே சொன்னதில்லை. அண்ணன் திருமாவளவன் அவர்களுடைய கண் முன்னாடி ஓட ஓட அடிக்கிறத அவர்களுடைய தொண்டர்கள் அடிக்கிறாங்க, அதை பார்த்துக்கிட்டு இருப்பது எந்த விதத்துல நியாயம்? அந்த 41 பேர்களின் மரணத்திற்கு யார் காரணமோ அவர்கள் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும், நீதியின் முன் அவங்க தண்டிக்கப்பட வேண்டும். இதுதான் நம்மளுடைய இது.
வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ அந்த விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் போகும்போது அந்த வழக்கறிஞர் தாக்கப்பட்டிருக்காரு. அதை பற்றி உங்கள் கருத்து?
அதாவது மிகுந்த ஒரு துரதிருஷ்டவசமான சம்பவம் அது. அண்ணன் திருமாவளவன் அவர்கள் ஒரு பண்பட்ட அரசியல்வாதி. அரசியல்ல நீண்ட நெடுங்காலமாக பல எதிர்ப்புகளையும் தாண்டி பயணம் செஞ்சு கொண்டிருக்கிறவர். அப்படிப்பட்ட ஒரு மனிதர் இது போன்ற விஷயங்களை வந்து அவர் எப்படி ஆதரிக்கிறார்ன்றதே எனக்கு நிஜமாவே புரியலை. நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா, அந்த வண்டி, அந்த வழக்கறிஞரோட பைக்கு மேலே அண்ணன் திருமாவளவன் பயணம் செய்து கொண்டிருக்கின்ற வாகனம் லைட்டாக உராசுது. இது இயற்கை தானே. இப்போ நம்ம ரோட்டில் போகிறோம், நம்ம வண்டி மேலே, நம்மளுடைய பைக்கு மேலே ஒரு வண்டி உரசுது அப்படின்னா அவர் நின்று திரும்பி பார்த்து நம்மளை கேட்க தானே செய்வார். பார்த்து போக மாட்டீங்களா? நம்மளை கேட்க மாட்டாரா? அதில் என்ன ஒரு தவறு இருக்க முடியும்? சரி, அப்படி கேட்குற ஒரு வழக்கறிஞரை எல்லாரும் சேர்ந்து, அவர் கூட வந்திருக்கிறவங்க எல்லாரும் சேர்ந்து அடிக்கிறாங்க அப்படின்னும் போது இது நிஜமாவே கண்டிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம் தானே. அதை விட ரொம்ப முக்கியமான விஷயம், அண்ணன் திருமாவளவன் ஒரு மேடையில சொல்றாங்க, முறைச்சாரு நாலு தட்டு தட்டணும். இது யார் பேசுற பேச்சு? இது ஒரு உண்மையா சொல்ல போனா இது ஒரு ரவுடி பேசுற பேச்சு. இது வந்து ஒரு ரவுடி பேசுற பேச்சு. முறைச்சா நாலு தட்டு தட்டுவேன் அப்படின்னா இந்த அதிகாரத்தை இவங்களுக்கு யார் கொடுத்தது? ஒரு விஷயம் நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். வழக்கறிஞர்கள் எங்களுக்குள்ள ஜாதி கிடையாது, மதம் கிடையாது. நாங்கெல்லாம் ஒரே ஜாதி, வழக்கறிஞர் ஜாதி, அவ்வளவுதான். இப்ப அண்ணன் திருமாவளவன் அவங்க பண்ண இந்த விஷயத்தினால வழக்கறிஞர்களுக்குள்ளேயே இப்போ ஒரு பிரிவினையை உண்டு பண்ண பார்க்கிறார்.
ஒருவேளை அதற்காக தான் இதை திட்டம் போட்டு இந்த பிரிவினையை உண்டு பண்றதுக்காக தான் இந்த திட்டங்களா அப்படின்றது அது எனக்கு புரியல. இவ்வளோ நாள் வரைக்கும் வழக்கறிஞர் நாங்கள் அனைவருமே ஜாதி கிடையாது, எங்களுக்குள்ள மதம் கிடையாது, நாங்கள் எல்லாரும் ஒத்துமையா இருந்தோம். இப்ப பாருங்க, ஹைகோர்ட் வாசல்ல என்ன நடக்குது? இவங்க ஒரு ஆர்ப்பாட்டம், அப்புறம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய சமூக நீதிக்கான வழக்கறிஞர்கள் சொல்லிட்டு அவங்க ஒரு ஆர்ப்பாட்டம். இந்த மாதிரி வழக்கறிஞர் சமுதாயத்துக்குள்ள ஒரு பிரிவினையை உண்டு பண்றதற்காகவே இது விடுதலை சிறுத்தைகளால் திட்டமிட்டு உருவாக்கப்பட்ட ஒரு விஷயம்னு நான் நம்புறேன்.
இல்லை, அப்புறம் அவர் அண்ணாமலை வந்து ஒரு குற்றம் சாட்டுறாரு, இதற்கு காரணம் அண்ணாமலை அப்படிங்கிறாரு. அதே எப்படி?
ஏன்னா அண்ணாமலைக்கு இப்ப வேற வேலை இல்லைன்னு நினைக்கிறார் போல இருக்கு திருமாவளவன். நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, எங்களுடைய முன்னாள் மாநிலத்தவர் அண்ணாமலை இன்றைக்கும் அன்னைக்கு கூட சைதாப்பேட்டை நீதிமன்றத்திற்கு திரு TR Balu அவர்களை அவரே குறுக்கு விசாரணை செய்வதற்காக நேரில் அப்பியரானார். TR Balu அவர்கள் வரவில்லை, அதனால அன்னைக்கு அது நடக்க முடியாம போச்சு. அண்ணன் திருமாவளவன் வந்து அவரை மாதிரியே மற்ற எல்லாரையும் நினைச்சுக்கிறார். இந்த சரக்கு மிடுக்கு பேச்சு அதெல்லாம் நீங்க இன்னும் மறந்திருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். மிக கொச்சையாக பிற சமுதாயங்களை இழிவுபடுத்தும் வகையில என்கிட்ட சரக்கு இருக்கு, எங்க பசங்க கிட்ட மிடுக்கு இருக்கு அப்படின்னு பேசின பேச்சு, இந்த மாதிரி எங்கேயாவது தலைவர் அண்ணாமலை அவர்கள் பேசியிருக்காங்களா? இல்ல என்னைக்காவது திருமாவளவன் அவர்களையே எங்கேயாவது ஒரே ஒரு மேடையில தலைவர் அண்ணாமலை அவர்கள் தரம் தாழ்த்தி பேசியதுண்டா? நீங்களாவது பல இடத்துல பேசியிருப்பீங்க எங்களை. கூரா இருந்தா சர்ச்சு, உருண்டையா இருந்தா மசூதி, அசிங்கமான பொம்மைகள் இருந்தா அது கோயில் அப்படின்னு நீங்க நிறைய இடத்துல எங்களை பத்தி ரொம்ப இழிவா பேசியிருக்கீங்க. எங்கேயாவது ஒரே ஒரு மேடையில எங்களுடைய தலைவர் அண்ணாமலை அவர்கள், முன்னாள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் எங்கேயாவது ஒரு இடத்துல திருமாவளவன் அவர்களை பற்றியோ விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பற்றியோ எங்கேயாவது ஒரு இடத்துல தவறா பேசியிருப்பாரா? அப்படி இருக்கும்போது தேவையில்லாம எந்த விதமான ஆதாரங்களும் இல்லாம இதுக்கு அவர் தான் அண்ணாமலை தான் காரணம், RSS திட்டமிட்ட சதி அப்படின்னு சொல்றதெல்லாம் எந்த வகையில இது நியாயம்?
இது இப்போ ஒரு அந்த பார்த்தா ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக கட்சியை வழிநடத்தி இவ்வளோ பெரிய அமைப்பு வச்சிருக்காரு. இது வந்து அவரோட அந்த வளர்ச்சிக்கு வந்து இது இந்த தேர்தலில் அது இடையூறாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
அதாவது அண்ணன் திருமாவளவன் அவர்கள் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக அந்த கட்சியை ஆரம்பிச்சாரு, அவங்களுடைய நலனுக்காக பாடுபட்டாரு. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எனக்கு வந்து இரண்டாம் கருத்தே கிடையாது. அந்த பட்டியலின மக்களுக்காக அவர் ஆரம்ப காலத்தில் நிஜமாவே அவர் பாடுபட்டார். இதுலலாம் எனக்கு வந்து எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. ஆனால் இன்னைக்கு நான் அண்ணன் திருமாவளவன் கிட்ட ஒரே ஒரு கேள்வி மட்டும் முன்வைக்கிறேன். இப்போ சாதாரணமாக என் வீட்டில் எனக்கு ஒரு குழந்தை இருக்கு. அந்த குழந்தை போயிட்டு சண்டை போடுது. நான் அந்த குழந்தைக்கு நான் என்ன சொல்லி கொடுப்பேன்? சண்டை போடுறது தப்பு, நீ நல்லா படிக்கிறது தான் உன்னை வாழ்க்கையில் மேலே உயர்த்தும், அதனால் சண்டை போடக்கூடாது, படிக்கணும்னு நான் சொல்லி கொடுப்பேன். அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் என்ன சொன்னார்? கற்பி, ஒன்று சேர், புரட்சி செய். இதை தான் அண்ணல் அம்பேத்கர் சொன்னார். அண்ணல் அம்பேத்கர் எந்த இடத்துலையுமே அடங்க மறு, அத்துமீறு, அகேன்ஸ்ட் கான்ஸ்டியூஷன் போ அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயுமே பாபா சாஹிப் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் எங்கேயுமே சொன்னதில்லை. சரி, திருமாவளவன், அண்ணன் திருமாவளவன் அவர்கள் பட்டியலின சமுதாய மக்களுக்காக உண்மையாவே அவர் இன்றைக்கும் பாடுபடுகிறார். அவர் அன்றைக்கு பாடுபட்டார், அதுல எனக்கு இரண்டாம் கருத்தே கிடையாது. ஆனா இன்றைக்கு பாடுபடுகிறார் என்றால் அவர் என்ன பண்ணிருக்கணும்? அவருடைய தாய்மண் அறக்கட்டளை மூலமாக இன்னைக்கு ஒரு IAS, ஒரு IPS, ஒரு நீட்டுக்கு இலவசமான கோச்சிங் சென்டர் அது ஒன்று அவர் நிறுவியிருக்கணும். பட்டியலின மக்களுக்கு இலவசமாக நம்ம யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் எக்ஸாமுக்கு இலவச கோச்சிங் நடக்கும், நீட் எக்ஸாமுக்கு இலவச கோச்சிங் நடக்கும். இது போன்ற விஷயங்கள் அவர் செஞ்சிருந்தார்னா அவர் பட்டியலின மக்களுக்காக இன்றும் பாடுபடுகிறார் அப்படின்றத ஒத்துக்க முடியும். ஆனா அதெல்லாம் விட்டுட்டு அடங்க மறு, அத்துமீறு இப்படி சொல்லி கொடுப்பது பட்டியலின மக்களுக்காக அவர் பாடுபடுகிறார் என்ற வாதத்துக்கு பொருந்தாத ஒரு விஷயம்.
இது அன்னைக்கு வந்து அவர் இறங்கி அவங்கள தட்டி கேட்டிருந்தா அதோட இது இந்த பிரச்சனைக்கே வேலை இல்லாமல் ஆயிருக்கும்ல. இறங்கி இவங்க ஆள்களை தடுத்திருந்தா கூட.
ஆமா, அவர் இறங்க தேவையில்லையே, காரை விட்டு கூட இறங்க தேவையில்லை. வெறும் கண்ணாடியை இறக்கி, தம்பி இதெல்லாம் செய்யாதீங்க, அவங்க ஒரு வழக்கறிஞர், கோர்ட்டு முன்னாடியே நீதிமன்ற வளாகத்தின் முன்னாடி இப்படி செய்யக்கூடாது, இது தவறுன்னு அவர் சொல்லியிருந்தார்னா இன்னைக்கு இது பிரச்சனையே இல்லையே, இது முடிஞ்சிட்டு இருக்குமே. உண்மையாவே நம்மளும் அவரை ஒரு சமத்துவ தலைவர், நம்மளும் அவரை மதிப்போமே. அதெல்லாம் விட்டுட்டு ஒரு நபரை, அவர் வழக்கறிஞர்ன்றதை கூட விட்டுருங்க, ஒரு நபரை அண்ணன் திருமாவளவன் அவர்களுடைய கண் முன்னாடி ஓட ஓட அடிக்கிறத அவர்களுடைய தொண்டர்கள் அடிக்கிறாங்க, அதை பார்த்துக்கிட்டு இருப்பது எந்த விதத்துல நியாயம்? ஒரு தலைவனாக, அந்த கட்சி தொண்டர்களுடைய தலைவனாக அவர் இருப்பது, அதை பார்த்து கொண்டு வாயை மூடிக்கொண்டு சும்மா இருப்பது எந்த விதத்துல நியாயம்? இன்னொன்னு நல்லா யோசிச்சுங்க, கண்ணு முன்னாடி நடக்கிற தப்ப ஒரு மனிதன் தட்டி கேட்கலன்னா அவன் தலைவன் இல்லை, அவன் மனிதனே கிடையாது.
இப்போ இந்த கரூர் விவகாரத்தில் சிபிஐ விசாரணை கொடுத்துருக்குறாங்க, இதை எப்படி பார்க்க?
கரூர் விவகாரத்தில் சிபிஐ விசாரணை கேட்கப்பட்டிருக்கு. ஆனால் ஆளும் திமுக அரசு சிபிஐ விசாரணை தேவையில்லைன்னு சொல்லுது. என்னால் ஒரு பெரிய லிஸ்டே போட முடியும். திமுக அரசு எது எதுக்கெல்லாம் சிபிஐ விசாரணை கேட்டது. இதே திமுக அரசாங்கம் இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்டில் அவங்க சொல்கிறாங்க, சிபிஐ விசாரணையினால் இங்கே ஒன்றும் செஞ்சிட முடியாது, ஒன்றுமே பண்ண முடியாது. அது வந்து சுருக்கமாக சொல்லப்போனால் அவங்க சொல்கிறது சிபிஐ என்பது ஒரு லாயக்கற்ற அமைப்பு அப்படின்ற ரேஞ்சில் அவங்க அதை சொல்கிறாங்க. ஆனால் இதே திமுக அரசாங்கம் குட்கா ஊழலுக்கு சிபிஐ விசாரணை வேணும்னு கேட்டது. இந்த மாதிரி எண்ணில் அழகான சம்பவங்கள் உண்டு. அன்னைக்கெல்லாம் இந்த சிபிஐ வந்து ஒரு லாயக்கற்ற அமைப்பாக திமுக அரசாங்கத்துக்கு தோணலையா? நான் என்ன சொல்றேன், ஒரு அரசாங்கத்தினுடைய நோக்கம் எப்படி இருக்கணும்? உண்மை வெளியே வர வேண்டும், அங்க என்ன தவறு நடந்ததுன்றதை வெளியே வரணும். இதெல்லாம் விட்டுட்டு அது சிபிஐ விசாரணை மூலமா வந்தா என்ன, நீங்க போட்டிருக்கிற ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் SIT மூலமா வெளியே வந்தா என்ன, எதுல வெளியே வந்தா என்ன? நம்மளுக்கு வேண்டியது உண்மை வெளியே வரணும். அந்த 41 பேர்களின் மரணத்திற்கு யார் காரணமோ அவர்கள் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும், நீதியின் முன் அவங்க தண்டிக்கப்பட வேண்டும். இதுதான் நம்மளுடைய இது. நீங்க சிபிஐ விசாரணை கேட்டவுடனே நீங்க என்ன சொல்லிருக்கணும்? திமுக அரசாங்கம் ஒரு நல்ல அரசாங்கம், மக்களுடைய துயரை போக்குகின்ற அரசாங்கம், இல்ல இவங்க அடிக்கடி பெருமை அடிச்சுக்கிற மாதிரி திராவிடர் மாடல் அரசாங்கம் அப்படின்னா அவங்க என்ன பண்ணிருக்கணும்? இந்த கேஸை சிபிஐ கிட்ட அவங்களே ஒப்படைச்சிருக்கணும். எங்களுக்கு உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிக்கணும், நீங்க கண்டுபிடிச்சு கொடுங்க அப்படின்னு அவங்க ஒப்படைச்சிருக்கணும்.